இயக்குனர் சுராஜ் சமீபத்துல ஒரு பேட்டியில நடிகைனா உடம்ப காட்டி தான் நடிக்கணும் அப்படின்ட்டு ரொம்ப வெளிப்படையா பேசியிருக்காரு. ஆமாங்க, கத்தி சண்டை படத்தின் இயக்குனரான சுராஜ் இப்போ கத்தி சண்டை படம் வந்துட்டு நெகட்டிவான விமர்சனத்தெல்லாம் சந்தித்து வந்துட்டு இருக்கு. சரி, இதுக்கு எப்படியாவது பப்ளிசிட்டி தரணும் அப்படின்னு நினைச்சாரோ என்னவோ, அதுக்கு உடனே என்ன சொல்லியிருக்காருன்னா, நடிகைகள்லாம் வந்துட்டு உடம்ப காட்டி நடிக்கணும், அதுக்காக தான் நாங்க கோடிக்கணக்கில் பணம் கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி கொச்சையா பேசிட்டு இருக்காரு. அதன் பின் இந்த பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்து ஆடிடுச்சுங்க. ஆமாங்க, தமன்னா, நயன்தாரா போன்றவர்களாம் சுராஜுக்கு கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. தமன்னா இதுக்கு சுராஜ் உடனே கண்டிப்பா என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நயன்தாரா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நடிகைகள்லாம் வந்துட்டு விபச்சாரிகள் கிடையாது, காசுக்காக நாங்க எதையும் செய்யறவங்க எல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, படத்துல உடம்பு காட்டி நடிக்கிறது காசுக்காக எல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். இது குறித்து பலதரப்பட்ட ஹீரோயின்ஸ் எல்லாம் வந்துட்டு இப்ப அவங்க கருத்துக்களை சொல்லிட்டு வந்துட்டே இருக்காங்க. உடனடியா சுராஜ் என்ன பண்ணிருக்காருன்னா, ஜகா வாங்கிட்டாருங்க. என்ன சொல்லியிருக்காருன்னா, கதாநாயகிகளிடம் வந்துட்டு நான் மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மன்னிப்பு கடிதமும் வந்துட்டு வெளியிட்டு இருக்காரு மீடியாவுல. அது மட்டும் இல்லைங்க, அவர் வந்துட்டு உடனடியா நயன்தாரா கிட்டயும் தமன்னா கிட்டயும் மன்னிப்பே கேட்டிருக்காரு. இதையடுத்து இன்று இந்த பிரச்சனை குறித்து விஷால் வந்துட்டு அவரோட ட்விட்டர் பக்கத்துல ஒரு ட்வீட் பண்ணியிருக்காருங்க. அந்த ட்விட்டர்ல அவர் சுராஜுக்கு எதிராக வந்துட்டு பதிவு செஞ்சிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சுராஜ் வந்துட்டு நடிகைகளுக்கு எதிராக இப்படி ஒரு கருத்தை சொன்னது மிகப்பெரிய தவறு, அவர் தேவையில்லாம பேசியிருக்காரு, அவர் மன்னிப்பு கேட்டது நல்ல விஷயமா இருந்தாலும் கண்டிப்பா வந்துட்டு இது மிகப்பெரிய தவறான விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் ஒரு சக நடிகராக இந்த விஷயத்தை பத்தி பேச விரும்புறேன். இங்கு உடம்பை காட்டி நடிக்கும் நடிகைகளை விட திறமையை காட்டி நடிக்கும் நடிகைகள் தான் அதிகம். இந்த பிரச்சனையில தமன்னாவுக்கு இவ்வளவு பெரிய அசிங்கம் ஏற்பட்டதை நினைச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, வெரி வெரி சாரி தமன்னா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல போஸ்ட் பண்ணியிருக்காருங்க. ஆனா இது குறித்து நம்மளுடைய தமிழ் சினிமா ரசிகர்களும் சரி தமிழர்களும் சரி மிகவும் வந்துட்டு வருத்தப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. எதனாலனா, இதனால் வரைக்கும் ஜல்லிக்கட்டு ஆதரவா ஒரு வார்த்தை கூட பேசாத நம்மளுடைய விஷால் திடீர்னு தமன்னா விஷயத்துக்கு மட்டும் இந்த அளவுக்கு அக்கறை எடுத்து பேசிட்டு இருக்காரு அப்படின்னு விஷால் மேல கொஞ்சம் கோபத்துல இருந்து வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது குறித்து சினிமா தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.